வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜனவரி 14 இனிய தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளிலே அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். அதிகாலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் மழைப்பொழிவு காணப்பட்டது. ஆனால் பெரும்பாலும் அதிகபட்சமாக சற்று கனமழை பொழிவு வரை பொழிந்திருக்கிறது. இன்னும் திருநெல்வேலி மாவட்டத்தில் அதாவது நாலுமுக்கு ஊத்து போன்றவை கூட கனமழை பொழிவு பொழிந்திருக்கும். பரவலான மழைப்பொழிவு 2-3 சென்டிமீட்டர் வரைக்கும் பல இடங்களில் கிடைத்திருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு 17 மில்லிமீட்டர், சூரப்பட்டு 13 மில்லிமீட்டர், சிவகாசி 5 மில்லிமீட்டர், மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் 14 மில்லிமீட்டர், வரட்டுப்பள்ளம் ஈரோடு 13 மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரி மாவட்டம் பெனுகொண்டபுரம் 10 மில்லிமீட்டர், ஏற்காடு 11 மில்லிமீட்டர், நீலகிரி மாவட்டம் அலக்கரை எஸ்டேட் 37 மில்லிமீட்டர், திருச்சி மாவட்டம் தென்பரநாடு 22 மில்லிமீட்டர், திருப்பூர் மாவட்டம் அவிநாசி 20 மில்லிமீட்டர், ஊத்துக்குளி 10 மில்லிமீட்டர், உடுமலைப்பேட்டை 5 மில்லிமீட்டர். இன்னும் நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. நான் சும்மா ஒரு நினைவிருந்ததை மட்டும் அறிவித்திருக்கிறேன். மழைப்பொழிவு இன்னும் முழுமையான பட்டியல் கிடைத்த பிறகு அறிவிக்கிறேன். ஆனால் நேற்றைய மழைப்பொழிவு நனைக்கும் மழைப்பொழிவு முதல் மிதமான மழைப்பொழிவு வரை பல இடங்களில் கிடைத்திருக்கிறது. குறைந்தபட்ச மழைப்பொழிவு, நனைக்கும் மழைப்பொழிவு அனைத்து இடங்களுக்குமே கிடைத்திருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவும் இதேபோல் தொடரும். அதாவது 14ஆம் தேதி பொங்கல் தினத்தில் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கர்நாடக, கேரள எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் இன்றைக்கு ஒரு நாள் மழைப்பொழிவு தொடரும். அதாவது வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மழைப்பொழிவு அனைத்து உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோரம் வரைக்கும், இன்றைக்கு கேரள எல்லையோரம் வரைக்கும் மழைப்பொழிவு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காற்று சுழற்சியானது குமரி கடற்பகுதிகளுக்கு தெற்கே மாலத்தீவை ஒட்டி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் ஒன்றும் இலங்கைக்கு தென் கிழக்கு புறத்தில் ஒன்றுமாக நீடித்துக் கொண்டு காற்று குவிதலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற அதே வேளையில் கர்நாடக கரையோரம், அதே போல மகாராஷ்டிராவை தொடங்கி கர்நாடக கரையோரம் வரைக்கும் காற்று சுழற்சியின் இணைப்பு சுழற்சியால் இணைக்கப்பட்டு இருவேறு காற்று சுழற்சிகள் நீடித்து கொண்டு காற்றை கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் எடுத்துச் செல்கிற காரணத்தினாலே வெப்பம் வந்ததும் வெயில் வந்ததும் வெப்பம் வந்ததும் கண்டிப்பாக மழைப்பொழிவு மதியம், மாலை, இரவிலே, முன்னிரவிலே, நள்ளிரவிலே ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் சற்று பரவலான மழைப்பொழிவு ஆங்காங்கே தெரிகிறது. நாளை 15ஆம் தேதி மாட்டுப் பொங்கல் தினத்தில் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களும் கண்டிப்பாக நாளை மாட்டுப் பொங்கல் தினத்திலே ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் நல்ல மழைப்பொழிவும் தெரிகிறது. 16ஆம் தேதி தென்கோடி மாவட்டங்களுக்கு மட்டுமே, அதாவது மதுரைக்கு தெற்கே, நாளை திருச்சிக்கு தெற்கே, இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு, நாளை திருச்சிக்கு தெற்கே, நாளை மறுதினம் மதுரைக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கு மட்டும் இருக்கும். 16ஆம் தேதியுடன் இந்த சுற்றின் மழைப்பொழிவு நிறைவடைந்துவிடும். 16ஆம் தேதி வடகடலோரம் வடவுள் மாவட்டங்களில் அறுவடைக்கு இடைவெளி கிடைக்கும். அறுவடைக்கு கிடைக்கக்கூடிய இடைவெளியை பயன்படுத்தி திட்டமிட்டு அறுவடை செய்திடுங்கள். 17ஆம் தேதி முழுமையான அறுவடைக்கு இடைவெளி கிடைக்கும், அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 18ஆம் தேதி மதியத்திற்கு பிறகு மழை வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு 18ஆம் தேதி மாலையிலிருந்து தொடங்கும் என்பதனால 18ஆம் தேதி முற்பகல் வரைக்கும் நீங்கள் அறுவடை செய்யலாம். அதாவது 16ஆம் தேதி 17ஆம் தேதி, 17ஆம் தேதி முழுமையான இடைவெளி இருக்கும். 18ஆம் தேதி மேகம் சூழ தொடங்கினோம். 18ஆம் தேதி மாலை இரவிலே கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடங்கும் என்பதனால 17, 18 முற்பகலை பயன்படுத்தி அறுவடை செய்திடுங்கள். 18ஆம் தேதி இரவிலிருந்து தொடங்கும் அடுத்த மழை 19, 20 மீண்டும் பரவலான மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது குறைவான மழைப்பொழிவாக இருந்தாலும் பரவலான மழைப்பொழிவாக 19, 20 தேதிகளில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக 21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை இடைவெளி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. 18, 19, 20 வரைக்கும் தான் மழை. 21 இடைவெளி. 21ஆம் தேதி கூட இருந்தாலும் 22லிருந்து கண்டிப்பாக இடைவெளி. 22லிருந்து 27ஆம் தேதி வரை இடைவெளி கிடைக்கும். அந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை மற்றும் உலர்த்துதல் பல்வேறு பணிகளுக்கு நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். மாத இறுதியில் மேலும் ஒரு நிகழ்வு, வலுவான நிகழ்வு, நல்ல மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வு வர இருக்கிறது. 29, 30, 31ஆம் தேதிகளில். அது 31ஆம் தேதி வாய்ப்பில்லை, 29, 30 தேதிகளில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை 31ஆம் தேதி தொடர்ந்தாலும் அது லேசான மழைப்பொழிவாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மாத இறுதியிலையும் ஒரு நிகழ்வு இருக்கிறது. ஆகவே நிகழ்விற்கு தலா 2 நாள் வீதம் இன்னும் 3 நிகழ்வுகள் இப்பொழுது இருக்கக்கூடிய நிகழ்வையும் சேர்த்து 19, 20 அடுத்த நிகழ்வு, அதற்கு அடுத்தது மாத இறுதி 29, 30. பிற நாட்களெல்லாம் இடைவெளி நாட்களாக இருக்கும். இடைவெளியை பயன்படுத்தி அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இதேபோல பிப்ரவரி மாதத்திலும் மழை இருக்கிறது. பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் ஓரிரு நாள் மழையும், இரண்டாவது வாரத்தில் ஓரிரு நாள் மழையும், மூன்றாவது நான்காவது வாரத்தில் ஓரிரு நாள் மழையும் தெரிகிறது. இடைவெளியும் இருக்கும், இடையூறும் இருக்கும். பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவுக்கெல்லாம் வாய்ப்பில்லை. ஆனால் ஒரு சில இடங்களில் சற்று கனமழை பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே அறுவடை விவசாயிகள் சற்றே வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து இடைவெளி அறிந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட அறுவடை பணியை மேற்கொண்டு முதலீடை மீட்டெடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல பிப்ரவரி மாதத்தில் பிற்பகுதியிலிருந்து காற்று சுழற்சி மழை சற்று வலுப்பெற வாய்ப்பு இருக்கிறது. மார்ச் மாதம் முதல் வாரத்திலிருந்து கண்டிப்பாக காற்று சுழற்சி மழை சற்று வலுப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோடை மழை மார்ச்சிலேயே தொடங்க வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே மார்ச் மாதம் முதல் வாரம் மற்றும் இரண்டாவது வாரத்திலிருந்து, முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்திலிருந்து கோடை மழை சற்று வலுவாக தெரிகிறது. கண்டிப்பாக மார்ச் 21ஆம் தேதிக்கு பிறகு வானிலை என்பது கடல் வெப்பம், கடல் நீரோட்டம் முழுமையாக கை கொடுத்து கொண்டிருக்கிற வேளையில வளிமண்டலம் மற்றும் இடையூறாக இருக்கிற இந்த நேரத்தில் கண்டிப்பாக மார்ச் பிற்பகுதியிலிருந்து வளிமண்டலமும் வழிவகை செய்யும்.
அதாவது மழைப்பொழிவிற்கு சாதகம் செய்யும் என்பதனால மார்ச் பிற்பகுதி, ஏப்ரல், மே கண்டிப்பாக கோடை மழைப்பொழிவிற்கு கூடுதல் சாதகம் இருக்கிறது. இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும். பெய்யும் மழை குறைந்த நேரத்தில் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு கோடை மழை, கோடை அதாவது நிகழ்வு சாதகம் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். வானிலை அறிந்து விவசாயம் செய்திட வேண்டும். மீண்டும் அறிவிக்கிறேன், கடந்த சில நாட்களாக வானிலை அறியாதவர்கள் அறுவடை செய்து அறுவடை தானியங்களை நனைத்து உலரவிட முடியாமல் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல பொங்கல் நேரத்தில் மழைப்பொழிவு இருக்கும் என்ற அறிவிப்பு கொடுத்த நிலையில நேற்றைக்கு சில இடங்களிலே விற்பனைக்காக குவிக்கப்பட்ட கரும்பு, அதாவது வியாபாரிகளாலும் அதாவது இடைத்தரகர்களாலும் வாங்கி குவிக்கப்பட்ட கரும்பு நேற்று இரவு பெய்த சில இடங்களிலே பெய்த மழையினாலும் சில இடங்களிலே பெய்த அதாவது இருந்த குளிர் சாரலாலும் அதாவது வியாபாரிகளிடமிருந்து பொதுமக்கள் வாங்குவதற்கு ஏற்ற காலநிலை இல்லாத காரணத்தினாலே விற்பனை செய்ய முடியாமல் தேக்கமடைந்திருப்பதை நேற்று இரவிலிருந்து உணர முடிகிறது. ஆகவே வானிலை என்பது அனைவருக்கும் அனைத்து பணிகளுக்குமே ஏற்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வானிலை அறிந்து நீங்கள் சூழ்நிலை அறிந்து நீங்களுடைய உற்பத்தியையும் அதோட கொள்முதல் செய்யக்கூடிய தானியமாக இருந்தாலும் விளைபொருட்களையும் திட்டமிட்ட நீங்கள் அதை வியாபாரத்திற்கு அதோடு ஏற்ற இடத்தை சூழலை அறிந்து கொண்டு நீங்கள் முதலீடுகளை நீங்கள் அதை அதில் முதலீடுகளை இட்டால் அதற்கேற்ற லாபம் அடையலாம் என்பதை நீங்கள் அறியாமல் பலர் நேற்றைக்கு பல்வேறு விற்பனை பொருள்களையும் சாரல் தூறல் குளிர் காரணமாகவே இழப்பை சந்தித்திருக்கிறார்கள் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே கண்டிப்பாக வானிலை என்பது அனைவருக்கும் அனைத்து பணிகளுக்கும் ஏற்ற தேவையான ஒன்றாக இருக்கிற காரணத்தினாலே வானிலை அறிந்து பணி செய்திடுங்கள், அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்திடுங்கள், அறுவடைக்கு இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்தே இருங்கள். நன்றி.